பராசக்தி மாரியம்மன் கோயில் முன்னாடி தான் முத முதல்ல விருதுநகருக்குள்ள வந்து என் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சேன். இன்னைக்கு என்னோட பிரச்சாரத்தையும் அம்மன் முன்னாடியே நிறைவு செய்யறதுல உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. அங்க கோயிலுக்குள்ள ஒரு சக்தி, கோயிலுக்கு வெளியே இங்க பல சக்திகளை நான் பார்த்துட்டு இருக்கேன். இனி இந்த சக்திக்கு தான் எனக்கு சக்தி கொடுத்து விருது விருதுநகர் மாவட்டத்துல முரசு சின்னங்கள் ஜெயிக்கணும். அது உங்க கையில தான் இருக்கு. இன்னைக்கு கேப்டன் இல்லாத இந்த நூறு நாட்கள், கடந்த இருபத்தி ஒரு நாள் எனக்கு வாழ்க்கையில ஒரு புதுமையா அனுபவம். கஷ்டப்படல, ஆனா ரொம்ப சந்தோஷப்பட்டு உழைச்சேன். அந்த சில உடம்பு வலியெல்லாம் சொல்லுவாங்க, அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அந்த உடம்பு வலி, அந்த மன வலியெல்லாம். உண்மையிலேயே அவ்வளவு சந்தோஷமா இந்த மக்களை சந்திச்சேன். இரண்டு மத்த இரண்டு கட்சி வேட்பாளர் எத்தனை ஊருக்கு போனாங்கன்னு தெரியல. நான் பாயிண்ட் எடுத்து பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு எழுநூ செவன் எழுநூறு பாயிண்ட்டுக்கு போயிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்துல அஞ்சாயிரம் கிலோமீட்டர் இன்னைக்கு அஇஅதிமுக தேமுதிக தொண்டர்கள் வந்து முழுவதுமே டிராவல் பண்ணியிருக்கோம். இந்த தொகுதி முழுவதுமே அவ்வளோ ஒரு உழைப்பு போட்டிருக்கோம் மக்களுக்காக. முன்னாடி இன்னைக்கு தான் முத முதல்ல நீங்க மற்ற கட்சிகளே இன்னைக்கு வெளியே வரதை நான் பார்த்தேன். அதனால் மக்களாக நீங்கள் உங்ககிட்ட தர அனைவருமே முரசு சின்னத்துல வாக்குகளை கொடுக்கணும். இந்த நேரத்தில் நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். கேப்டன் இல்லாத இந்த நேரத்தில் இவ்வளோ வருஷம் எங்க அப்பாவுக்கு ஒரு நல்ல மகனாக இந்த முப்பத்தி ரெண்டு வருஷம் நான் வாழ்ந்திருக்கேன். எங்க எங்க அப்பாவுக்கு அப்பா எங்க அம்மாவுக்கு எந்த விதத்திலுமே ஒரு பேரை கலங்க வைக்காம நான் வாழ்ந்திருக்கேன். இன்னைக்கு கேப்டன் இல்லாத அந்த தருணத்தில் மக்களாக உங்களை என் தந்தை ஸ்தானத்துல வச்சு நான் சொல்றேன், நீங்கள் அனைவருமே நம்பி உங்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதி எல்லாமே நான் செஞ்சு கொடுக்க தயாரா இருக்கிறேன். உங்களுக்கு வேண்டிய எல்லாமே நம்பி எனக்கு வாக்குகளை கொடுங்க. எப்படி எங்க அப்பாவுக்கு நான் இவ்வளவு நல்ல மகனா இருந்தேனோ, உங்களுக்கு ஒரு நல்ல வேட்பாளரா, ஒரு நல்ல எம்பியாக அஞ்சு வருஷம் நீங்க எத்தனை வருஷம் என்னை ஜெயிக்க வருஷம் கடைசி வரைக்கும் உங்களுக்கு நான் இருப்பேன் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆறு தொகுதி வருது விருதுநகர் பாராளுமன்றத்துக்குள்ள. ஒவ்வொரு தொகு தொகுதிக்குள்ளேயும் ஒவ்வொரு பிரச்சனைகள், ஒவ்வொரு தொகுதிக்குள்ளேயும் நூற்றுக்கணக்கான கிராமங்கள், ஒவ்வொரு கிராமத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு பிரச்சனைகள். இது எல்லாமே கண்டிப்பாக தீர்க்க முடியும். சாத்தூர் சிவகாசி போனா முழுவதும் பட்டாசு தொழிற்சாலை பிரச்சனைகளா இருக்கு. அருப்புக்கோட்டை நெசவு தொழில், இன்னைக்கு விருதுநகர்ல வந்தா பட்டாசு தொழில், இந்த மாதிரி திருமங்கலம் திருப்பரங்குன்றம்ல எய்ம்ஸ் மருத்துவமனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. எல்லாமே ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கு. அந்த கேள்விக்குறி ஆச்சரியக்குறியாக நீங்க எல்லாருமே முரசு சின்னத்துக்கு வாக்குகளை கொடுக்கணும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக உங்க வீட்டு மகனாக, உங்க வீட்டு பிள்ளையாக உங்களுக்கு சேவை செய்ய நான் தயாரா இருக்கிறேன். இன்னைக்கு கேப்டன் ஓட நீண்ட நாள் ஆசையே இந்த மக்களை தங்கத்தட்டில் வச்சு தாளாட்டுவேன் எங்க அப்பா சொல்லுவார். அந்த சொல்லுக்கு இலக்கணமாக இந்த மக்கள் நீங்களை ஜெயிக்க வச்சினா மக்களை நாங்க தங்கத்தட்டில் வச்சு தாளாட்ட நான் தயாரா இருக்கிறேன் இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறேன்.